வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று விந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை என்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கியிண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி பஞ்சியை முனிந்த கொங்கை மென்குர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணி மார்பா. திண்டிரல் புனைந்து அண்டர் தங்களின் பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சூரர் அஞ்ச வென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே சண்முகனே சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே சண்முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.